கபருடைய வேதனை என்ற தலைப்பில் பிஎஸ்டி சையது முகமது மகன் முகமது ஆதில் அவர்கள் பயான் உரைப்பார்கள். அமைதியாக இருக்கணும்.
வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வின் வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி என்றும் நான் என் பயானை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, எனக்கு இன்று கொடுக்கப்பட்ட தலைப்பு க-, கபரின் வேதனைகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பூமியில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அவருக்கு வஃபாத்தாக நிச்சயமாக விதிக்கப்படும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி வஃபாத்தை பற்றி தான் நான் பேச வந்துள்ளேன். ஒரு மனிதன் எவ்வளவோ பணக்காரனாக இருந்தால் அவர் எவ்வளவோ கோடி செலவழித்து தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடுவார்கள். அல்லாஹ் கூறியிருக்கின்றான், ஓ-, நான் குறித்த நேரத்திலிருந்து ஒரு நிமிடம் முன்னாடியும் ஒரு நிமிடம் பின்னாடியும் வஃபாத்தாக மாட்டார்கள். நான் குறித்த நேரத்தில் கரெக்டாக வஃபாத்தாகி விடுவார்கள். குல்லு நஃப்ஸு வதாயிகத்தில் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும். அப்படி வாங்க வந்த மௌத்துல் மலக் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு தெரியுமா? நல்லடியார்களிடம் இளமையான வயதில் துளசி செடி வாசம் போல் சூரிய ஒளியுடன் சொர்க்கத்திலிருந்து எடுத்துட்டு வந்த கஃன் துணியில் நம்முடைய ரூகை, அல்லாஹ்வின் நல்லடியாரே, உங்களுடைய ரூகை நான் வாங்க வந்துள்ளேன் என்று சொல்லிவிட்டு அந்த ரூகை வாங்கிவிட்டு வானத்தில் செல்லும் போது அங்க இருக்கும் மலக்குமெல்லாம் கேட்பார்கள், யாருடைய ரூஹ் இது என்று. அப்போது அவர்கள் கூறுவார்கள், இன்னாரின் ஜனாசா, இன்னாரின் தகப்பனார் என்று. அவர்கள் துவா செய்வார்கள், யா அல்லாஹ், இவர்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடு என்று. சொர்க்கத்தில் வாசல் வரை அவருடைய ரூகை வாங்கிவிட்டு செல்வார்கள் மௌத்துல் மலக். அவர்கள் பின்னாலே மற்ற மலக்குகள் எல்லாம் வருவார்கள். கெட்டவர்கள் ரூகை வாங்க வரும்போது வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் வெ-, வெகு கருப்பான நிறத்தில் ஒரு துர்நாற்ற வாசத்துடன் வந்து சொர்-, நரகத்திலிருந்து எடுத்துட்டு வந்த கஃனில் அவருடைய ரூகை வாங்க வருவார்கள். அப்போது அந்த ஜனாசா கத்தும், யா அல்லாஹ், எனக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு குடுறாயா அல்லாஹ், நான் இந்த பூமியில் இருந்து அமல்களை செய்துவிட்டு வருகின்றேன் என்று. ஆனால் அல்லாஹ் சொல்லுவான், நீ இதுவரையும் செய்யாததையா இனிமேல் செய்ய போகிறாய் என்று அந்த ரூகை வாங்கிவிட்டு செல்லும் போது சொர்க்க வானத்தில் மலக்குகள் எல்லாம் கேட்பார்கள், யாருடைய ரூஹ் இது என்று. அப்போது இன்னாரின் ஜனாசா, இன்னாரின் தகப்பனார் என்று சொல்லிவிட்டு அவர்கள் செல்வார்கள். அப்போது அந்த மலக்குகள் எல்லாம் சபிப்பார்கள் அந்த மனிதனை.
இவர் நாசமாக போகட்டும் என்று. அவர்களில் மௌத்துல் மலக் அவர்களை போய் நரகத்தில் சேர்த்துவிட்டு அவர்கள் ரூகை நரகத்தில் சேர்த்துவிட்டு வந்து விடுவார்கள். அப்போது அவரை கொண்டு போய் கபூரில் நாம் அடக்கம் செய்து விடுவோம். கடைசி நபர் சலாம் கூறிவிட்டு வெளியே வருவார்கள். அப்போது முன்கர் நக்கீர் மலக்குமார்கள் உள்ளே போய் சென்று விட்டு கபருக்குள் கேட்பார்கள், மன் ரப்புக, உன் ரப்பு யார்? மன் நபியுக, உன் நபி யார்? ஒமா தீனுக, உன் மார்க்கம் என்ன? இந்த மூன்றிற்கும் அந்த பூமியில் நல்லடியார்களாக வாழ்ந்தார்கள் அல்லவா, அவர்கள் படித்திருந்தாலும் படிக்காட்டி கூட இதற்கு பதில் கூறிவிடுவார்கள். ஆனால் கெட்டடியார்கள் இதற்கு பதில் தெரியாமல் எவ்வளவு படித்திருந்தாலும் இந்த இந்த கேள்விக்கான விடையை அவர்களால் பதில் கூற முடியாது. ஏன்? ஏனென்றால் அல்லாஹ் கூறியிருக்கின்றான், உங்களால் பதில் கூற முடியாமல் தவித்து போய் நிற்பீர்கள் என்று. அப்போது மௌத்துல் மலக் ஒரு மம்பட்டியை எடுத்து அவர்கள் தலையில் வீசுவார்கள். கெட்டடியார்கள் தலையில் அவர்கள் பூமியில் அடியில் வரை சென்று வருவார்கள். அப்போது ஒரு நாத்தம், துர்நாற்றம் அடிக்கும் நாத்தம் அவர்கள் கபருக்குள் வந்து சென்று உட்காரும். நாம் கத்துவோம், யாரோட யார் நீ என்று கேட்போம், யார் நீ என்று கேட்போம். அப்போது அந்த துர்நாற்றம் கூறும், நீ எங்கு வரமாட்டீர் என்று ஓடினியோ அதுதான் நான் என்று கூறிவிட்டு நம் பக்கத்தில் உட்காரும். நல்லடியார்களிடம் முன்கர் நக்கீர் மலக்குமார்கள் சொல்லிவிட்டு கிளம்புவார்கள், புது மாப்பிள்ளையை போன்று தூங்குங்கள் என்று. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த பூமியில் வாழும்போதே நம் நல்ல நம்ம நல்ல அமல்களை செய்ய அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். நாம் எதை கேட்டோமோ எதை நினைத்தோமோ அல்லாஹ் அதன்படி வாழ தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ், அழகானதொரு பயானை நிகழ்த்தி சென்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக ஆமாம் சுஹைனா அவர்கள் பயான் நிகழ்த்துவார்கள்.